நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிக்கின் நகர மையத்தில் தனியார் கார்கள் மீது கட்டுப்பாடு விதிக்க முன்மொழிவு. சுவிட்சர்லாந்தில் பாதிக்கும் மேற்பட்டோர் கடந்த 6 மாதங்களில் சேமிக்க முடியாமல் தவிப்பு. இந்திய விமான பணியாளர்களை நியமிக்க திட்டமிடும் சுவிஸ் ஏர்லைன்ஸ். சுவிஸ் சிறைகளில் 72% வெளிநாட்டவர்கள். ட்ரம்பின் கூற்றின் உண்மை நிலை என்ன? சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு வாகன ஓட்டிகளுக்கு புதிய டிரான்சிட் வரி பரிந்துரை. அகதி குடும்பத்தை குழந்தைகளுடன் வெளியேற உத்தரவிட்டுள்ள சுவிட்சர்லாந்து.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 15 84.
தொடர்வன விரிவான செய்திகள். 2 சிறு பிள்ளைகள் கொண்ட அகதி குடும்பம் ஒன்றை நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளது சுவிஸ் நீதிமன்றம் ஒன்று. 2 சிறு பிள்ளைகளை கொண்ட ஆப்கான் குடும்பம் ஒன்று சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வந்த நிலையில் அவர்களை கிரீஸ் நாட்டுக்கு செல்லுமாறு சுவிஸ் பெடரல் நிர்வாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2 சிறு பிள்ளைகள் கொண்ட அகதி குடும்பத்தை வெளியேற உத்தரவிட்டுள்ள சுவிட்சர்லாந்து அந்த குடும்பத்துக்கு கிரீஸ் நாட்டில் அகதி நிலை வழங்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு அகதிகள் நிலைமையில் முன்னேற்றம் இல்லை என்று கூறி சுவிட்சர்லாந்திலே தங்கியிருக்க அந்த குடும்பம் அனுமதி கோரியிருந்தது. ஆனால் கிரீஸ் நாட்டில் அகதிகள் நிலைமையில் முன்னேற்றம் இல்லை என்பது உண்மைதான் என்றாலும் அங்கு வாழும் சூழல் கடினமாக இருக்கும் என்பதை மட்டுமே காரணமாக காட்ட முடியாதென்றும் கிரீஸ் நாட்டில் வாழ முயற்சி செய்தும் அங்கு தங்களால் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டுமென்றும் கூறியிருக்கிறது சுவிஸ் பெடரல் நிர்வாக நீதிமன்றம். மொழி தெரியவில்லை என்றால் மொழிபெயர்ப்பு ஆப்ஸை பயன்படுத்தலாம் அல்லது மொழிபெயர்ப்பாளர்கள் உதவியை நாடலாம் என்றும் தேவையானால் அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்களின் உதவியை நாடலாம் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆக கிரீஸ் நாட்டில் அந்த குடும்பத்துக்கு ஏற்கனவே அகதி நிலை வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் அங்கு சென்றேயாக வேண்டுமென நீதிமன்றம் தெரிவித்தது. சுவிஸ் பெடரல் நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்பே இறுதியானதென்பதால் அந்த குடும்பம் மேல்முறையீடு செய்ய இயலாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டிலிருந்து சுவிஸ் நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் நேரங்கள் இரட்டிப்பாக அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இதற்கான தீர்வாக கூட்டாட்சி அரசு புதிய நடவடிக்கையை அறிவித்துள்ளது. மக்கள் அடர்த்தியான போக்குவரத்து நேரங்களில் தற்போது 120 கிலோமீட்டர் வேகமாக உள்ள நெடுஞ்சாலைகளின் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச வேகமானது சில பகுதிகளில் 80 கிலோமீட்டராக குறைக்கப்படும். சாலைகளின் மேற்புறம் நிறுவப்பட்ட மின்னணு காட்சி பலகைகள் மூலம் இந்த மாற்றம் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த முறையை சில நெடுஞ்சாலை பிரிவுகளில் ஏற்கனவே பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இனி இது கூடுதல் பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. எந்தெந்த நெடுஞ்சாலை பகுதிகளில் இந்த வேக கட்டுப்பாடு அமல்படுத்தப்படும் மற்றும் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது குறித்து இதுவரை அரசு அதிகாரப்பூர்வ தகவல்களை வெளியிடவில்லை. நெரிசலை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் சாலைகளில் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இந்த நடவடிக்கை உதவும் என போக்குவரத்து நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிஸ் நெடுஞ்சாலைகள் வழியாக தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயணிப்பதால் இந்த மாற்றம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வோட் கேண்டோனின் தலைநகரான லவுசானில் வியாழக்கிழமை மாலை 12,000 முதல் 15,000 பேர் வரை தெருக்களில் இறங்கி அரசு அறிவித்த பட்ஜெட் குறைப்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் 2026ஆம் ஆண்டுக்கான செலவுகளை 305 மில்லியன் பிராங்க் குறைக்க வேண்டியிருப்பதாக மாநில கவுன்சில் அறிவித்ததை அடுத்து நடைபெற்றுள்ளது. சுகாதாரத்துறை, குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் சம்பளங்களில் வெட்டு குறைப்பு செய்யப்படும் என்ற முடிவு பொதுமக்கள் மற்றும் தொழிற்சங்கங்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் இத்தகைய முடிவுகள் சமூக சேவைகளை பாதிக்கவும் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையில் கூடுதல் சுமை ஏற்படுத்தவும் வழிவகுக்கும் என எச்சரித்தனர். குறிப்பாக சுகாதார செலவுகளிலும் குழந்தைகள் பராமரிப்பு மையங்களிலும் குறைப்பு செய்வது சமூகத்தில் பலவீனமான தரப்பினருக்கு நேரடி பாதிப்பை உண்டாக்கும் என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றனர். லவுசான் நகரின் மையப்பகுதிகள் முழுவதும் கோஷங்கள் எழுப்பிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் அரசு தனது திட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் பல கண்டோன்கள் நிதிச்சுமையால் செலவுகளை வெட்ட தீர்மானித்துள்ள நிலையில் இந்த போராட்டம் மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தும் முக்கிய சுட்டிக்காட்டாக பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி மேலவை சுவிஸ் நாட்டின் வழியாக மட்டும் பயணம் செய்யும் வெளிநாட்டு வாகன ஓட்டிகளுக்கு புதிய வரியை விதிக்க வேண்டும் என கூறிய முன்மொழிவை ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த டிரான்சிட் வரி சுவிட்சர்லாந்துக்குள் அண்டை நாடுகளிலிருந்து நுழைந்து இடைநிறுத்தமின்றி மற்றொரு அண்டை நாட்டுக்கு வெளியேறும் வாகனங்களுக்கு பொருந்தும். அதாவது சுவிஸ் சாலைகளை குடியிருப்பதற்கோ சுற்றுலாவிற்கோ பயன்படுத்தாமல் வெறுமனே கடந்து செல்லும் போக்குவரத்துக்கு மட்டும் இந்த கட்டணம் விதிக்கப்படும். ஆனால் வெளிநாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நாட்டில் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகள் இந்த வரியிலிருந்து விலக்கப்படுவார்கள். அவர்கள் சாலை வசதிகளை பயன்படுத்தி நாட்டுக்குள் பயணம் செய்து செலவிடுவதால் முழுக்க முழுக்க கடந்து செல்லும் போக்குவரத்து என கருதப்பட மாட்டார்கள். சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவின் மைய பகுதியில் இருப்பதால் பல சரக்கு மற்றும் தனியார் வாகனங்கள் தினசரி சுவிஸ் நாட்டின் வழியாகச் செல்லும் சூழல் உள்ளது. இந்த புதிய பரிந்துரை சாலை வசதிகளின் பராமரிப்பு செலவுகளை சமநிலைப்படுத்தவும் சுமையை வெளிநாட்டு பயணிகளுடனும் பகிர்ந்து கொள்ளவும் அரசால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எப்போது எந்த அளவில் இந்த வரி அமல்படுத்தப்படும் என்பது குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் சிறைகள் பெரும்பாலும் வெளிநாட்டவர்களால் நிரம்பியுள்ளன என்று கூறி அதனை சட்டவிரோத குடியேற்றத்துடன் இணைத்தார். அவர் குறிப்பிட்ட எண் 72% உண்மையில் சுவிஸ் அரசின் அதிகாரப்பூர்வ புள்ளிவிவரங்களோடு பொருந்துகிறது. 2025 ஜனவரி 31ஆம் திகதியின்படி சுவிட்சர்லாந்தில் மொத்தம் 6994 பேர் சிறையில் இருந்தனர். இதில் 5069 பேர் வெளிநாட்டு குடிமக்களாக இருந்தனர். இதன் வீதம் 72.48% ஆனால் இந்த புள்ளி விவரம் ஒரு முக்கியமான சூழலை தவறவிட்டுள்ளது. சுவிஸ் சிறைகளில் உள்ள அனைவரும் சட்டவிரோத குடியேற்றத்துடன் தொடர்புடையவர்கள் அல்ல. பலர் செல்லுபடியாகும் வசிப்புரிமை கொண்ட வெளிநாட்டு குடிமக்களாகவும், சிலர் மற்ற வெளிநாட்டவர்கள் அல்லது தெரியாத நிலை என வகைப்படுத்த முடியாத பிரிவிலும் உள்ளனர். சுவிட்சர்லாந்து புவியியல் ரீதியாக ஐரோப்பாவின் மையத்தில் இருப்பதால் அதிக அளவு வெளிநாட்டு குடியேற்றமும் தொழிலாளர் வருகையும் உள்ளது. இதன் விளைவாக குற்றச் சம்பவங்களிலும் வெளிநாட்டு குடிமக்கள் அதிகமாக இடம்பெறுவது புள்ளிவிவரங்களில் தெரிகிறது. ஆனால் இதனை நேரடியாக சட்டவிரோத குடியேற்றத்தோடு மட்டும் இணைப்பது தவறான புரிதலை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ட்ரம்பின் கூற்றில் எண்கள் உண்மையென்றாலும் அதன் பின்னணி மற்றும் காரணிகள் சிக்கலானவை என்பதே நிஜமான நிலையாகும். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா?
இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் செலவுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியாவிலிருந்து புதிய விமான பணியாளர்களை நியமிக்கும் திட்டத்தை பரிசீலித்து வருகிறது. குறிப்பாக கனடா மொன்றியல் வழித்தடத்துக்காக இந்த முயற்சி எடுக்கப்படுவதாக சுவிஸ் பத்திரிகை CH media தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நியமனத்தில் இந்திய விமான பணியாளர்களுக்கு மாதம் 65,000 முதல் 1,06,000 ரூபாய் வரையான சம்பளம் வழங்கப்படும். இது சுவிஸ் நாணயத்தில் சுமார் 580 முதல் 950 பிராங்க் ஆகும். அதே சமயம் சுவிட்சர்லாந்தில் உள்ள பணியாளர்களின் தொடக்கச் சம்பளம் 3,800 பிராங்குகளை விட அதிகம் என்பதால் பெரும் வேறுபாடு இருப்பது தெளிவாகிறது. லுப்தான்சாவின் துணை நிறுவனமான சுவிஸ் ஏர்லைன்ஸ் ஏற்கனவே இந்தியா, தாய்லாந்து, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் சுமார் 230 சர்வதேச விமான பணியாளர்களை பணியமர்த்தி வருகிறது. இவர்கள் அனைவரும் சுவிஸ் சீருடை அணிந்து பணியாற்றினாலும் ஜப்பானிய பணியாளர்களை தவிர மற்றவர்களுக்கு கூட்டு வேலை ஒப்பந்தம் இல்லை. இதனால் அவர்களது சம்பளம் சுவிட்சர்லாந்து பணியாளர்களோடு ஒப்பிடும்போது மிக குறைவாகவே உள்ளது. நிறுவனத்தின் விளக்கத்தில் சில குறிப்பிட்ட வழித்தடங்களில் உள்ளூர் மொழி மற்றும் கலாசார காரணங்களுக்காகவே வெளிநாட்டு விமான பணியாளர்களை நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது கேப்பஸ் தொழிற்சங்கத்துடன் உள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்டதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் கேப்பஸ் தொழிற்சங்கம் இந்த நடைமுறையை கடுமையாக விமர்சித்து இது சம்பளங்களை குறைப்பதற்கான வழக்கமான காரணம் என குறிப்பிட்டுள்ளது. ஆண்டு முடிவுக்கு முன்னர் நிறுவனத்துடன் மேம்பட்ட வேலை நிலைகளை பெற பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாகவும் சங்கம் அறிவித்தது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் பெரும்பாலோர் சேமிக்க விருப்பம் கொண்டிருந்தாலும் நடைமுறையில் அதனை செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். பலைஸ் நிறுவனம் மற்றும் யோவ்கோவ் சுவிட்சர்லாந்து சந்தைப்படுத்தல் ஆய்வு மையம் இணைந்து நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பின்படி சுவிஸ் மக்களில் 79% பேர் சேமிப்பு முக்கியம் என்று கருதினாலும் கடந்த 6 மாதங்களில் உண்மையில் சேமிக்க முடிந்தவர்கள் வெறும் 47% மட்டுமே. அதிக நிலையான செலவுகள் முக்கியமான தடையாக கூறப்பட்டுள்ளன. ஆனால் சேமிப்பவர்களில் சுமார் பாதி பேர் மாதந்தோறும் 1000 பிராங்க் வரை சேமிக்க முடிந்துள்ளதாக கூறியுள்ளனர். எதிர்பாராத செலவுகளை சமாளிப்பதே சேமிப்பின் முதன்மை நோக்கமாக அதிகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் வீட்டை வாங்குவதற்காக மற்ற வயது குழுக்களை விட அதிகம் சேமித்து வருவது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. முன்கூட்டிய ஓய்வு வாழ்க்கையும் பலரின் கனவாக இருந்தாலும் அதை அடைய திட்டமிட்டு செயல்படுத்துவோர் மிக குறைவென்று கணிப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கணிப்பில் பங்கேற்றவர்களில் வெறும் 11% பேர் மட்டுமே இதற்காக செயலில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். அதே சமயம் 1/3 பேர் முன்கூட்டியே ஓய்வு பெறுவது நிதியளவில் சாத்தியமற்றது என்றும் கருதுகின்றனர். தற்போது சுமார் 57% சுவிஸ் மக்கள் தங்களது நிதி நிலைமையில் திருப்தியாக இருப்பதாக கூறினாலும் நீண்டகால நிதி பாதுகாப்பில் நம்பிக்கை கொண்டவர்கள் 44% மட்டுமே. ஓய்வூதிய அமைப்பின் எதிர்காலம் மற்றும் போதுமான ஓய்வூதியம் கிடைக்காத நிலைமை குறித்து பெரும்பான்மையினர் அச்சம் வெளியிட்டுள்ளனர். மேலும் நிதி அறிவு குறைவாக இருப்பதையும் பலர் ஒப்புக்கொண்டுள்ளனர். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் 60% பேர் தங்களது நிதி அறிவை மிதமானது அல்லது அதற்கு குறைவானதென மதிப்பிட்டுள்ளனர். இதனால் பள்ளி நிலை முதலே நிதி கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என பெரும்பாலோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது பெரும்பான்மையோர் குடும்பம், நண்பர்கள் அல்லது ஆலோசகர்களிடமிருந்து மட்டுமே இத்தகைய அறிவை பெறுகின்றனர். இந்த பிரதித்துவ கருத்து கணிப்பில் 15 முதல் 79 வயது வரை உள்ள 2032 பேர் சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பங்கு. சூரிக்கின் நகர மையத்தில் தனியார் கார்கள் மீது கட்டுப்பாடு விதிக்க முன்மொழிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிக் நகரத்தில் தனியார் கார் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் இன்று ஒரு குடியியல் குழு நகராட்சியிடம் 4500 கையொப்பங்களுடன் கூடிய முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளது. இதன் மூலம் சூரிக்கில் வாழும் மக்கள் விரைவில் வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு நகர மையத்தின் போக்குவரத்து எதிர்காலம் குறித்து முடிவை எடுக்க வேண்டியுள்ளது. முன்மொழிவின்படி அவசர சேவைகள், பொது போக்குவரத்து, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இயலாமை உள்ளவர்களின் வாகனங்கள், நிறுவன வாகனங்கள், மேலும் சீரான நேரத்தை தாண்டி பணியில் ஈடுபடும் தொழிலாளர்களின் போக்குவரத்து மட்டும் அனுமதிக்கப்படும். இவற்றைத் தவிர தனியார் கார்கள் மையப்பகுதியில் சுதந்திரமாக இயங்க முடியாது. இந்த முயற்சியின் நோக்கம் நடந்து செல்லும் மக்கள் மற்றும் சைக்கிள் பயணிகளின் பாதுகாப்பை வலுப்படுத்துவதும் பசுமை நிலங்களை மேம்படுத்துவதுமாகும். நகரத்தின் பாதுகாப்பு மற்றும் காலநிலை சவால்களை சமாளிக்க இது முக்கியமானதாக இருப்பதாக பசுமை மற்றும் இடதுசாரி அரசியல் வட்டாரங்களின் ஆதரவு பெற்ற குழு வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்ற முயற்சி இதற்கு முன்பும் நடந்துள்ளது. 2020ஆம் ஆண்டு சுவிஸ் இளைஞர் சமூகவாதிகள் சூரிக் ஆட்டோ ஃப்ரை என்ற முழுமையான கார் தடை திட்டத்தை முன்னிறுத்தினர். ஆனால் அப்போது சூரிக்கின் அனைத்து சாலைகளிலும் தடைகள் விதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும் என்பதால் சுவிஸ் நீதிமன்றம் அதை செல்லாதென தீர்ப்பு அளித்திருந்தது. தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முன்மொழிவு நகராட்சி நிர்வாகத்துக்கு நடைமுறைப்படுத்தும் விதங்களை தீர்மானிக்க அதிக சுதந்திரத்தை வழங்குவதால் இது நடைமுறைக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இதற்கிடையில் சுவிஸ் ஆட்டோமொபைல் கிளப் சூரிக் பிரிவு இத்திட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. நகரின் சாலைகள் முறையாக செயல்படுத்தப்படுகின்றன, அதற்கு இப்படியான கடுமையான தடை தேவையில்லை என்றே அவர்கள் வாதிடுகின்றனர். இந்த முன்மொழிவை எதிர்த்து அரசியல் மட்டத்தில் தீவிரமாக போராடுவோம் என்றும் சங்கம் அறிவித்துள்ளது.
சூரிக் போன்ற முக்கிய நகரங்களில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெறுவது சுவிஸ் அரசியல் வாழ்க்கையின் தனித்துவமாகவே கருதப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் வாழ்வுத்தர மேம்பாடும் முக்கிய அம்சங்களாக உயர்ந்து வரும் நிலையில் இந்த வாக்கெடுப்பு நகரவாசிகளுக்கு பெரும் தீர்மானமாக மாறவும் வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் இன்டர்லாகன் அருகே ஏபி நெடுஞ்சாலையில் வெள்ளிக்கிழமை அதிகாலை 3 வாகனங்கள் தொடர்பான ஒரு சாலை விபத்து ஏற்பட்டுள்ளது. காலை 6:30 மணிக்கு பிறகு இந்த விபத்து குறித்த தகவல் பேர்ன் கண்டோன் காவல்துறைக்கு வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆரம்பகட்ட விசாரணை தகவல்களின்படி தூர்ன் பகுதியிலிருந்து இன்டர்லாகன் நோக்கிச் சென்ற ஒரு பெண் ஓட்டுநர் காரணம் தெளிவாக தெரியாத நிலையில் வெளியேறும் பகுதியில் எதிர்பாதைக்குள் நுழைந்துள்ளார். அப்போது எதிர் திசையிலிருந்து வந்த காரோடு அவருடைய கார் நேருக்கு நேர் மோதியதாக கருதப்படுகிறது. அந்த கார் பின்னர் தூண் நோக்கி சென்று கொண்டிருந்த இன்னொரு வாகனத்தோடு மோதியுள்ளது. 3 வாகனங்களை ஓட்டியவர்கள் அனைவரும் லேசான காயங்களோடு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். தீயணைப்பு படை மீட்பு நடவடிக்கைகளில் பங்கேற்றது. விபத்துக்குள்ளான ஏபி சாலையின் அந்த பகுதி சுமார் 3 மணி நேரத்துக்கு மூடப்பட்டு போக்குவரத்து மாற்று வழித்தடங்களுக்கு மாற்றியமைக்கப்பட்டது. மீட்பு பணிகள் முடிந்த பின்னர் சாலை மீண்டும் திறக்கப்பட்டது. விபத்துக்கான காரணங்களை தெளிவுபடுத்தும் விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. சுவிஸ் நெடுஞ்சாலைகளில் அதிகாலை நேரங்களில் ஏற்படும் விபத்துகள் பொதுவாக அதிக கவனத்தை ஈர்க்கின்றன. ஏனெனில் அந்த நேரம் பணிக்கு செல்லும் வாகன போக்குவரத்து அதிகரிக்கும். இந்த சம்பவமும் அதே சூழலில் நடந்ததாகவே காவல்துறை. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.